ஆனால் தேவி, இதோ சங்க துவாரகை வந்து விட்டோம்.
மன்னா,
இப்ப எம்பெருமான் மாயவரை துதி செய்து நாம இப்ப புத்திரபாக்கிய வரம் வாங்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஓட்டு என் மாயனே வைகுந்தா எந்தன் வாசா
ஐயா மாயவா,
மாயவா எம்பெருமானே ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா,
கோவிந்தா கோவிந்தா.
தேவா நீ எங்களையும் வந்து காரும் என் மாயவா.
ஐயா மாயவா,
எங்கள் மாயனே வைகுந்தா எந்தன் வாசா மாயவா எம்பெருமானே ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா,
கோயிலு போறதுக்கு இல்லைல்ல, எதுவுமே போறதுக்கு
தமிழ் எங்களையும் வந்து காரும் மக்களே,
ஐயா மாயவா,
எங்கள் அறியாம வந்து காரும் ஐவத்தனே ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா மாயவா,
கோவிந்தா. ஐயா மாயவா,
கம்சனை வதைத்த தேவா, கம்சனை வதைத்த தேவா கார்மேக வர்ணா போட்டி, கம்சனை வதைத்த தேவா கார்மேக வர்ணா போட்டி,
ஐயா மாயவா,
அந்த நஞ்சையும் அமர்ந்த அந்த ஈசனுக்கு மைத்தினாரே, நீ எங்களையும் காக்க வருகவே.
ஓடாத.
அச்சுதா சச்சுதா நாராயணா கோவிந்தா கோபாலா கம்சனை வதைத்த தேவா கார்மேக வர்ணா போற்றி.
அறிவத்தனே
அந்த நங்கையும் அமர்ந்த ஈசனுக்கே மைத்துனரே, இந்த அரியா இந்த வனராஜனையும் வனவல்லியும் காக்க ரத்தின கருடனே ஓடி ஓடி வந்தாய் அல்லவா மாயவா எம்பெருமானே.
படி அறிவத்தனை சொல்லுங்காலா
ஓட்ட
வனராஜனே அன்புடன் சொல்வன் கேளி.
அப்படி
என்றும் மாடா முக எங்களும் வாட கண்டேன்.
சாமி
என்னதான் காரணம் எனக்கு சமயம் சொல்வாய்.
மாயவா
அறிவத்தா
சாமி
என்னால் ஒரு செய்தி தன்னை அன்புடனே சொல்லி
தத்தின தத்தினோ அப்படி
ஐயா சாயவா.
அன்புடனே சொல்லு. மக்களே
மாயவா
அழுத கண்ணை சிந்தனையாய் அழைத்ததுக்கு என்னவோ
எம்பெருமானே
வனராஜா.
மாயவா எம்பெருமானே.
ஆ
ஆனா உங்களை கோரி கடூர் மடம் தவறு செய்தோம் அல்லவா? தோ தேவலோகத்திலே எத்தனையோ தேவர்கள் உண்டு. தேவேந்திரன், பிரம்மா, இப்படி சொல்லக்கூடிய எத்தனையோ தேவர்களாம் உண்டு. ஆனா நான் அங்கெல்லாம் போகாமல் இங்கு ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன் தெரியுமா?
ஆஹா, சிறு வயதிலே இருந்து என்னுடைய பக்தன் தானே அரிபக்தன் நீ.
ஆமா, ஆனா இந்த அரிபத்தனாக விளங்கக்கூடிய இந்த வனராஜனோ நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்?
ஆ
திருமணம் செய்த நாள் முதலாக இருந்து எங்களுக்கோ புத்திர பாக்கியமே இல்லை.
ஓஹோ,
நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனக்கு மட்டும் புத்திர பாக்கியமே இல்லை?
பக்தனே, என்னை கோரி கடவுருமான தவம் செய்து கொண்டே வருகிறாய்.
மாயவா. ஆமா.
காலையில் எழுந்திருந்து அல்லல் போ, அல்லல் தொல்லை போ, என் அன்னை வைத்து பிறந்த பீடை போ, போகாம் துயரம் போ என்று கைகால் சுத்தம் செய்து எனக்கு வணக்கம் செய்கிறாய் அல்லவா, பூஜை செய்கிறாய் அல்லவா?
ம். ஆ ஆ ஆ ஆ. ஆமா
ஆனால் எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்று கேட்டாயா? நான் நாடு செழிப்பாக இருக்க வேண்டும், என் நாட்டு மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும், என்ன பேரும் புகழோடு வாழ வேண்டும் என்று தான் என்னை சோத்திரம் செய்தாய், பூஜை செய்தாய்.
ஐயனே,
புத்திர பாக்கியம் வேணும் என்று ஒரு நாள் கூட கேட்டதில்லையே, கேட்டிருந்தால் கொடுத்திருப்பேன்.
நான் நான் இத்தனை நாட்களாக நாட்டு மக்களுக்காகவும் நாட்டினுடைய நலனுக்காகவும் தான் உங்களை வணங்கி நான் தோத்திரம் செய்தேன். ஆனால் எனக்காக நான் புத்திர பாக்கியம் வேண்டும், என்ன அதாவது எனக்கு பிறகு என் சங்கதிகள் வளர வேண்டும் என்று சொல்லி நான் ஒரு நாள் கூட எனக்கு புத்திர பாக்கியம் மரத்தை நான் கேட்கவில்லை.
கேட்டதில்லை, நீ கேட்கவில்லை, நான் கொடுக்கவில்லை.
அப்படியா சாமி?
ஆமா
ஆனால் இன்று நான் உங்களை கோரி கடவுளான தவறு செய்து உங்களிடத்திலே வந்துவிட்டேன். எனக்கு புத்திரபாக்கியம் வரம் தர வேண்டும் சாமி.
அரிபக்தா, உங்களுக்கு புத்திரபாக்கியம் வரம் தருகிறேன். ஏன்னா உங்களுக்கு கல்யாணமாகி சில காலமாகிவிட்டது.
ஆமா.
அதனால இதோ புத்திரபாக்கியம் வேணுமானால் கூணு குருடு மொண்டி முடவன் செவிடாக தான் கொடுப்பேன் கொடுப்பேன். என்ன?
சாமி, இத்தனை ஆண்டு காலமாக எங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை.
ஆ
ஆனா இப்ப நான் உனக்கு புத்திர பாக்கியம் தருகிறேன். பூ அதாவது குருடு கூணு செவிடு ஒண்டி முடவன் இப்படி புத்திர பாக்கியம் தருகிறேன் என்று சொல்லியிருக்கீங்களா சாமி? கொடுப்பதுதான் கொடுக்கிறீர்கள். அன்றே பிறந்து அன்றே மரித்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல வீர தீரமாக அழகாக எங்களுக்கு ஒரு புத்திரபாக்கியம் தாருங்கள்.
ஓஹோ, ஆஹா, பலே பலே அரிபத்தா, அதே வரம் தருகிறேன். உனக்கு பிறக்கின்ற இப்பொழுது பெண் குழந்தை பிறக்கும்.
அப்படியா?
பெண் குழந்தை யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு திறமையோடு வீரமாக பிறப்பாள்.
ஆ அப்படியா?
அவளை வெல்ல இவ்வுலகத்தில் யாராலும் முடியாது.
சரி.
மன்னாதி மன்னர்கள் மடிமுடிய தாங்கி வேந்தர்கள் அங்க பிறக்க போற குழந்தையை குழந்தையை பார்த்தால் அவர்களே அஞ்சு வேண்டும், பயப்பட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிந்ததா? அதனால் கண்ணே, இதோ வரம் தருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
இந்த கனியை கனியை கத்தியால் அறுக்கக்கூடாது.
சரி சரி
செய்தா அரிபூஜையில வைத்து
ஆ
சரி,
இது சாப்பிட்டால் உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும்.
ஆ
பெண் குழந்தை யாருமே வெல்ல முடியாத அளவுக்கு,
அப்படியே ஆகட்டும். அப்படியா?
ஆ
ஆமா, ராணியாகவே இருப்பார்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
போய் பாருங்கள்.
அப்படியா?
வருகிறேன்.
சபையோர்களே, அன்பா, ஆனால் அண்ணா இந்த மாலா கோயில் வந்து மாமூலம் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமோ. ஆ ஆ
இந்த வருஷத்தை வந்து இங்க வேஷம் போட்டு ஆடுவோங்கிறது நானே எண்ணல.
ஆமாங்க.
என்ன ஏன்னா பாதியில போறோம்னு நினைச்சோம்.
ஆ
கடவுள் புண்ணியத்துல மாலா கோயில் சக்தியால் இங்க அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களுடைய உதவியால் இல்ல நம்ம உயிருக்கு உயிரான ஆறு உயிரான செல்வன் அவரை பார்த்தால் டேய் நடக்க முடியாதவங்க கூட அப்படி முள்ளா தடுமாறுறாங்க.
ஆ ஆ ஆ
அதனால டேய் பல்லாண்டு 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 காலம் வாழ.
ஆ
அடுத்தது.
ஆகட்டும்.